பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் வெளிப்படையாக பேசினார். சமூக வலைதளங்களில் வரும் நீதிபதியின் கருத்துக்களை அரசியல் நோக்கத்திற்காக பயன்படுத்தக்கூடாது என்றும் கருத்து தெரிவித்தார். கரூர் சம்பவம் தொடர்பாக சட்டம் பற்றி தெரிந்தவர்கள் விஜயை முதல் நிலையில் குற்றவாளியாக அறிவிக்க மாட்டார்கள் என்றும், அதே நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் பேசிய அண்ணாமலை, காஞ்சிபுரத்தில் ஒரு மருந்து நிறுவனத்தால் கோல்ட்ரிஃப் என்ற பெயரில் தயாரிக்கப்பட்ட ஒரு சிரப் மாதிரி மருந்து இந்தியாவின் பல மாநிலங்களுக்கு அனுப்பப்படுகிறது. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் அந்த சிரப் குடித்ததால் பதினோரு குழந்தைகள் உயிரிழந்ததாக தகவல்கள் கூறுகிறது. இதுகுறித்து இரு மாநில காவல்துறைகளும் வழக்குகளை பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். மேலும் ஒரு எஸ் ஐ டி குழுவும் காஞ்சிபுரத்திற்கு வந்து சோதனை மேற்கொண்டுள்ளதாக அவர் கூறினார். ஆரம்பத்தர அறிக்கையின்படி மருந்து கெட்டுப் போயிருக்கவில்லை. அதில் யாரோ ஒருவர் தேவையில்லாத பொருளை கலந்து அது விஷமாக மாறியிருக்கலாம் என்பது துவக்க விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக அவர் கூறினார். இந்த கலப்பு ஒரு குறிப்பிட்ட பேக்கில் மட்டும் செய்யப்பட்டதா, இல்லை என்றால் மற்ற வரிசைகளிலும் உள்ளதா என்பது முக்கிய விசாரணை விடயமாக இருக்க வேண்டும் என்றும், இதற்காக ஐ பி சி எச் சார்பாகவும் மற்ற நுண் அமைப்புகளாலும் கவனிக்கப்பட வேண்டும் என்றும் கேள்வி எழுப்பினார். நீதிமன்றத்தின் கருத்து குறித்து கேள்வி கேட்கப்பட்ட போது இது துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் தான் என்றார் அண்ணாமலை. இன்று காலை நீதிபதி சமூக வலைதளங்களில் வரும் கருத்துக்களை பெரிதாக எடுத்துக்கொள்ள தேவையில்லை என்று கூறியிருக்கிறார். நாம் நீதியரசரை பற்றி எப்போதும் குறை சொல்ல மாட்டோம். ஆனால் சில வார்த்தைகள், குறிப்பாக நீதிபதி என்ற உயர்ந்த பதவியினரை சார்ந்த வார்த்தைகள் ஒரு சிறந்த அர்த்தத்தையும் கம்பீரத்தையும் கொண்டிருக்க வேண்டும். சில வார்த்தைகள் நீதிபதியின் குடும்பத்தை பாதித்திருக்கலாம். இவற்றை தாண்டி நீதியரசர் மேலே இருக்கக்கூடியவர் என்றே நம்புகிறேன். நீதிபதி பயன்படுத்திய சொற்கள் சரியாக இருந்ததா என்பது என் தனிப்பட்ட பார்வை. இன்னும் யார் தவறு செய்தார்கள் என்பதை முழுமையாக அறிவோம் என சொல்ல முடியாது. ஜாமீன் மனு நிராகரிப்பதற்கு நீதிமன்றத்திற்கு உரிமை உள்ளது. சில கருத்துக்களை வெளிப்படையாக சொல்வதற்கு முன் விசாரணை இல்லாமலே ஆழமான முடிவை சொல்ல வேண்டாம் என்றும் அவரது கருத்துக்களை அரசியலாக்க கூடாது எனவும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். மக்களிடம் குழப்பத்தை ஆளுநர்தான் ஏற்படுத்துகிறாரா என கூறப்படுவதற்கு அண்ணாமலை பதிலளித்தார். இந்தியா முழுவதும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் மத்திய அரசின் உதவியை பெற்றுக் கொண்டு அந்த மாநிலத்தின் வளர்ச்சிக்கு செயல்படுவர். சிலர் ஆளுநரை குற்றம் சாட்டி அரசியலாக்க முயற்சிக்கிறார்கள். ஆளும் கட்சி எல்லா எதிர்ப்புகளையும் அனுசரிக்க வேண்டும். முதல்வர் ஆளுநரிடம் தொடர்ந்து சீறிக்கொண்டிருக்க கூடாது. இது தமிழ்நாட்டிற்கு நல்லது அல்ல என்றார். கரூர் விவகாரம் குறித்து தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பாஜக ஆதரவு வழங்குமா அல்லது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற கேள்விக்கு அண்ணாமலை விளக்கமாக கூறினார். கரூர் சம்பவத்தில் விஜயை உடனடியாக குற்றவாளியாக மாற்ற முடியாது. சட்டம் பற்றி தெரிந்தவர்கள் கூட ஆரம்பத்திலேயே யாரையும் குற்றம் சுமத்த மாட்டார்கள். விசாரணை முடிவில் யார் தவறு செய்தார்களோ அவர்களே பொறுப்பேற்க வேண்டும். அரசாங்கம் உறுதியாக இருந்தால் குற்றம் செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும். காவல்துறை அல்லது அதிகாரிகள் தொடங்கி யாராக இருந்தாலும் தவறு செய்தால் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். ஆனால் இது அரசியலுக்காக பேசப்படும் விஷயம் அல்ல. சிலர் அரசியல் நோக்கத்திற்காக இதை சட்டவிரோதமாக பயன்படுத்தி வருகிறார்கள். அதே நேரம் எந்த ஒரு கட்சியையும் அரசியல் ரீதியாக காப்பாற்றுவது எங்களின் வேலை இல்லை என்றும் மேலும் அவர் குறிப்பிட்டார். ஒரு கட்சி உறுப்பினர் எஃப்ஐஆரை பற்றி சர்ச்சை கருத்துக்களை வெளியிட்டாலும் அதற்கு அரசு நடவடிக்கை எடுப்பதில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில்தான் நமக்கு ஆதரவோ அல்லது அடைக்கலமோ கொடுப்பதாக கூறுவது தவறானது. நியாயத்தை நியாயமாக பேசுவதே எங்கள் கடமை. தமிழகத்தில் எந்த கட்சி ஆளும் கட்சியாக பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் எங்களது கருத்துக்களை வெளிப்படுத்துவோம். அதனால் மட்டுமே நாங்கள் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவு தெரிவித்தோம் என்று annamalai கூறினார்.